என் பையனும் இருக்கிறான், உங்க ரேஞ்ச் தான். தப்பு பண்ணிட்டா ஏமாத்துறதுக்குன்னு அவனுக்குன்னு இந்த உலகத்துல ரெண்டு பேரை கடவுள் கொடுத்துருக்கான். ஒன்னு அவன் அப்பா, இன்னொன்னு அவங்க அம்மா. தப்பு பண்ணாதான் வந்து நிப்பான் சார் என் பையன் முன்னால. இந்த அவனை ஆஸ்பத்திரியில குழந்தை பிறந்து ரெண்டாவது நாள் அவனை கையில தூக்கிட்டு வரும்போது அந்த மூஞ்சி இருந்ததுல, அதே மூஞ்சியோட நிப்பான். செஞ்சியாடா, என்ன பண்ண முடியும் அவனை? என்ன பண்றது? தாயை ஒருபோதும் என் குழந்தைகளே, நான் இதை ரொம்ப டெக்னிக்கலா சொல்றேன், இந்த உணர்ச்சி வசப்படுத்தி எல்லாம் சொல்லலை. என்னால அழ வைக்க முடியும் உங்களை. உங்களை தாயினுடைய விஷயத்தை சொல்லி உங்களால அப்படி அழ வச்சிட முடியும். எனக்கு அது நல்ல நோக்கம். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டாம், அவளை புரிந்து கொள்ள வேண்டும். ஜெயந்தா சொன்னான், எல்லா தெய்வங்களும் அந்த கருவறையில் இருக்கும், அந்த கருவறையே இந்த தெய்வத்திற்குள் இருக்கும். அம்மா சூப்பர் தெரியுமா அவ? நீ திரும்ப இன்னும் ஒரு 5-10 வருஷம் திருமணமாகி உன் மனைவிக்கோ அல்லது நீங்கள் திருமணமாகி உங்கள் கணவனுக்கோ உங்கள் உடலை ஒருவருக்கு ஒருவர் தந்து அதுல ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணுவீங்கல்ல, ஒரு ஒழுக்கத்தை ஃபார்ம் பண்ணுவீங்கல்ல, அதை விட முக்கியமானதை நான் ஒரு விஷயத்த சொல்றேன். அந்த ஆண் பெண் ஒழுக்கத்தை விட முக்கியமான விஷயம் இந்த உடல் இருக்குல்ல, நீங்க வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, அது உங்களுக்கு சொந்தமானதல்ல, உங்களுக்கு வரப்போகின்ற இணைக்கு சொந்தமானதல்ல, அது முழுமையான சொந்தம். உங்களை பெற்றெடுத்த அந்த தாய்க்கும் அந்த தந்தைக்கும் தான் இந்த உடல் சொந்தம். அந்த உடலை தயவு செய்து நீங்கள் கெடுத்துக் கொள்ளாதீர்கள். அந்த உரிமை உங்களுக்கு கிடையாது. இதை போதை வஸ்துக்களாலோ, இதை பொய்களாலோ, அல்லது நேரம் தவறிய உணவு, நேரம் தவறிய தூக்கத்தினாலோ, மனக்கவலைகளாலோ கெடுத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. இது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொருள். Just feel that. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் இன்னைக்கு. எத்தனை பேர் இங்க எல்லாம் பாண்டிய மண்டலத்தை சார்ந்த குழந்தைகள் தான் இருப்பீங்க. நான் தொண்டை மண்டலத்துக்காரி. தொண்டை மண்டலத்துல தெருக்கூத்து நடத்துவாங்க. திரௌபதி அம்மன் கோவில் இருக்கும். நாங்க ஆய்வுக்காக திரௌபதி அம்மன் கோவிலுக்கு அந்த கூத்து பார்க்கறதுக்கு போயிருந்த பொழுது என் கண்களால் நான் தரிசித்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் அப்படி கடத்திட்டு போறேன். நான் பார்க்கின்ற காட்சி வேறு, ஆனால் அந்த காட்சிகள் என் மனதிலே ஏற்படுத்துகின்ற உணர்வுகள் வேறு. நான் அப்படியே அதை உனக்கு கடத்தி விட்டு போகிறேன். இறை ஆசீர்வாதம் இருந்தால் உனக்கு புரிந்து போகும், இல்லை என்றால் காலதாமதமாகும். இப்பவே புரிஞ்சுக்கோ, ஏனென்றால் மறுபடியும் இத்தகைய சொல் வந்து சேர்வதற்கு காலம் கடந்து போகலாம். அப்ப நீ தெரிஞ்சுக்கிட்டனா ஒன்னும் செய்ய முடியாது. பாரு, 65 அடிக்கு ஒரு சிலை வச்சிருந்தாங்க. தலையில ஒரு கிரீடம், ஓரத்துல ஒருத்தன் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு, காலடியில ஒருத்தன் நிக்கிறான். அவன் தலையை கட்ட இருந்து அந்த அரிதாரம் பூசிக்கிட்டு அந்த அடவெல்லாம் அடவு கட்டிக்கிட்டு அப்படியே வரான்.
தெருக்கூத்து கலைஞன். அவன் யாருன்னா அவன் பீமன். இப்படியே ஓடி வந்து அங்க நிக்கிறான். அந்த இடத்துல நிக்கிற வேஷம் கட்டி அவன் வந்து துரியோதனன். அந்த பெரிய 65 அடி சிலை இருக்குல்ல, அது துரியோதனன் சிலை. இது வருஷம் வருஷம் தீமிதி திருவிழாவாக திரௌபதி அம்மன் கோயில்ல படுகளம் வைக்கிறாங்க. நாங்க ஆய்வு மாணவர்கள் போயிருந்த போது அதுல அவன் தொடையில ஒரு பானை குழந்தைகளை, அந்த பானையில குங்குமம். அவன் ஓடி வந்த பீமன் என்ன பண்ணா, அந்த பானையில ஓங்கி அடிச்சான். இந்த நடிப்புக்காக நின்றுட்டு இருந்தான்ல துரியோதனன், அவன் மயங்கி கீழே தொம்முன்னு விழுந்தான். அங்க பறை இசை, அங்க வந்து நாகஸ்வரம் பயங்கரமா அடிக்கிறாங்க. உள்ள இருந்து திரௌபதி அம்மனை வெளியில கூட்டிட்டு வந்தாங்க. வந்து அந்த இதை எடுத்து, அந்த சாந்தை எடுத்து அவ தலையில தடவி பூ வச்சு உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. ஒரு அம்மா கருப்பா பெரிய தலையெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒருத்தி முறத்தோட ஓடி வந்தான். ஓடி வந்து அந்த அந்த சிலை பக்கத்துல நின்று ஒப்பாரி வைக்கிறான். விஷயம் முடிஞ்சுது. எல்லாரும் குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு புரியல, அது என்னது அங்க அடிச்சு, அது என்ன தொடையில இருந்து அந்த குங்குமம் வந்துச்சு, அது என்ன அதை பூசிட்டு என்ன திரௌபதிக்கு என்ன அப்படின்னு நான் கேட்டேன். அது ஒரு புராண கதை. இப்ப நம்முடைய வாழ்க்கைக்கும் அந்த புராண கதைக்கும் என்ன என்ன தொடர்பு? ஒரு புராண கதையையோ ஒரு இலக்கியத்தையோ நான் பேசுவதன் மூலமாக நான் என்ன சாதித்து விட போகிறேன்? ஒரு விஷயம் நான் அந்த பக்கத்துல அந்த ஒரு பாட்டி கிட்ட கேட்டேன், என்னம்மா இது அப்படின்னு. இந்த பாட்டி சூப்பரா சொன்னாங்க. தெரியாதா உனக்கு? தெரியாது. இந்த கிருஷ்ணா இருக்கான்ல, கிருஷ்ணன், அந்த அம்மா சொன்னது அப்படியே சொல்றேன். இந்த கிருஷ்ணா இருக்கான்ல, அவன் துரியோதனனை கடைசியா கொன்னுடணும்னு முடிவு பண்ணிட்டான். 99 சகோதரனையும் கொன்னுட்டான். இவனையும் கொல்லணும்னு முடிவு பண்ணி நாள் குறிச்சிட்டான். இல்ல கவனி, இது புராணம் அல்ல, இது என் மனசுக்குள்ள நுழைஞ்சு என்னமோ பண்ணினா ஒரு செய்தி பேரன்போடு உனக்கு நான் கடத்துறேன். நான் இதை கடத்துவதன் மூலமாக என் சுயத்திற்கு எதுவும் நடந்துவிட போவதில்லை. இதோ கேட்டுக்கொண்டிருக்க நீ எல்லாமே எனக்கு டார்கெட் கிடையாது. யாரோ ஒருத்தன் தான், ஒருத்தி தான், அவளுக்கு இது புரிஞ்சிருச்சுன்னா போதுமானது. என் டார்கெட் ஒண்ணுதான். அதான் நான் கேட்டேன், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்னு கேட்டேன். என்ன பண்றா அவ அம்மா காந்தாரி முடிவு பண்ணிட்டா, கடவுளா நானான்னு பாத்துடலாம்டா, என் 99 பிள்ளைங்களை கிருஷ்ணன் கொன்னான்ல, இனி துரியோதனம் கொல்ல விட மாட்டேன். அவனா நானா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடவுள் கூட அம்மா முன்னால நடுங்கித்தான் போவான். அம்மாவை கடந்து போக முடியாதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அம்மாவை கடந்து போக முடியாது, குழந்தை பக்கத்துல வர முடியாது. கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுறவ புள்ள பக்கத்துல பாம்பு வந்துச்சுன்னா பாம்பை பிடிச்சிருவாங்க. அவதான் அம்மா. பாம்பை பிடிச்சி தூக்கி சவட்டி போட்டுருவான் அந்த பக்கம். அந்த பிள்ளை என்ன தெரியுமா பண்ணா, கூப்பிட்டான், வாடா அம்மா கூப்பிடுறான்னு சொல்லி கூப்பிட்டு வாடா. துரியோதன் வந்தான். நாளைக்கு அவனுக்கு சாவு தேதி குறிச்சிட்டான் கிருஷ்ணன்.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. அசைக்க முடியாத அவளை. நீ வாடா, நானா கண்ணனான்னு பாத்துக்கலாம் வாடா. வந்தா போய் குளிச்சுட்டு, நல்லா கவனிங்க குழந்தைகள், முக்கியமான ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் கூட தான். இப்ப எதுவும் இதுங்களுக்கு சொல்லவே முடியாது, உங்களையும் சேர்த்து சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு, அவ்வளவு கெட்டு போயிருக்கீங்க. வாடா, ட்ரெஸ் ஒண்ணுமே இருக்கக்கூடாது. நான் பெற்றெடுக்கும் பொழுது என் உடம்புல இருந்து நீ வெளியில வந்தல, அப்ப எப்படி இருந்தியோ அப்படியே வா, குளிச்சுட்டு வா. குளிச்சுட்டு வரான். என்ன செய்ய போகிறாள்? கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. தன் கணவனை கண்ட நாள் முதல், அவனுக்கு கண்கள் இல்லை என்று தெரிந்த நாள் முதல் தன் கண்களை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக கட்டி கொண்டவளாம். புராணம் அப்படி சொல்லுது. அவ இந்த உலகத்தை பார்த்ததில்லை. அவ கண்ணை திறந்து கூட மூட மாட்டான். மூணவ மூணவ தான். எத்தனையோ ஆண்டு காலமாக பொத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த சக்தியை என் மகனுடைய உடம்பிலே வஜ்ரமாக பாய்ச்சுறேன். இந்த உடம்பை யாரால பிளக்க முடியுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். இது தெரிஞ்சு போச்சு கிருஷ்ணனுக்கு. ஐயோயோ, காந்தாரியினுடைய கண்ணு பட்டுருச்சுன்னா துரியோதனனை கொல்ல முடியாது, தெரிஞ்சிருச்சு. நேரா குளத்துக்கரையில வந்து நிக்கிறான் கிருஷ்ணன். நம்ம பையன் துரியோதனன், நாமெல்லாம் தான் வரான். ட்ரெஸ் இல்லாம வரான். ஐயா C C C C சீன்னா என்ன அப்படின்னா, என்னடா ட்ரெஸ் இல்லாம எங்கடா போற? இல்ல அம்மா கூப்பிட்டா. அம்மா கூப்பிட்டானா இப்படிதான் வர சொன்னா. டேய் போடா, மறைக்க வேண்டியதாவது மறைச்சிட்டு போடா. ஒரு வாழை இலை தூக்கி கொடுத்தான். வாழை இலை எடுத்து இடுப்பை மறைச்சிக்கிட்டான். நேரா வந்து அம்மா நிக்கிறா. வந்துட்டியா துரியோ? வந்துட்டேன் அம்மா. கண்ணுல இருந்து எடுத்து உச்சந்தலையிலிருந்து பார்த்தாள். அப்படி பார்க்கும்போது வாழை இலை மறைச்சிருக்கு இடுப்பை. பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிட்டா. தவறு செய்து விட்டாயே துரியோதனா, அந்த கண்ணன் வஞ்சித்து விட்டானே, நான் எப்படி பிள்ளை இல்லாமல் தவிக்க போகிறேனோ, கண்ணனும் யாருமற்ற அந்த வனாந்தரத்தில் அனாதையாக செத்து கிடப்பான்னு சாபம் இட்டுட்டு அப்படியே உட்கார்ந்துட்டான். என்ன நடந்தது தெரியுமா? அவள் பார்வைப்பட்ட அந்த உடலில் எந்த பகுதியில் அடிச்சாலும் துரியோதனனுக்கு உயிர் போகாது. அவள் பார்வைப்படாத இடுப்புல அடிச்சா உயிர் போயிடும். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? தாயிடமும் தந்தையிடமும் எதையும் மறைக்காதீர்கள். எதை மறைக்கிறீர்களோ அதன் மூலமாக உங்களுக்கு வீழ்ச்சி வரும்.